ஒன்றிய அரசுனா அப்போ தனியாக தான் இருப்பார்.
ஒன்றிய அரசுன்றது நம்ம அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்குதுங்க. விஜய் சொல்லி ஒன்றும் ஒன்றிய அரசுன்னு கிடையாது. குழந்தை அம்மான்னு பேசுறது ஃபர்ஸ்ட் டைம். முப்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு வயசுல ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் தாங்க இருக்குது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
தளபதி இப்போ வந்து பார்த்து எல்லா கட்சியுமே பயப்படுது. கண்டிப்பாக ஆப்போசிட் தான் டிஎம்கேக்கு பாஜக. தப்பி தவறி அதிமுகவுக்கு போகலாம்.
அதனால தான் நீட்டு விஷயம் நீங்கள் பேசிக்கிறார்ல, அப்போ இல்லை தெரில, ஆப்போசிட்டு தான் இருப்பார்.
பேக்ரவுண்ட்லேயே பிஜேபி தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஓட்டை பிரிக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா பண்ணுற மாதிரி.
ஒன்றிய அரசுங்கிறது இப்போ உள்ள ஃபேஷன், மத்திய அரசு அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடுச்சு.
திங்க் சேர மாட்டார். ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டின்றலே அவருக்கு தெரிஞ்சிருக்கும் சேர்ந்தா என்ன ஒரு சுச்சுவேஷன் ஆகும்.
வச்சா நாம் தமிழர் கூட தான் அவர் வைப்பார், மற்ற கட்சி கூட அவர் வைக்க மாட்டார்.
மோடிக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கும். ப்ளஸ் அவருடைய இன்னொரு இது என்னன்னா டிஎம்கேக்கு எதிர்ப்பாக தான் அவர் மெயின் இதுவாக இருந்திருக்காரு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் வந்துட்டு அவர் இன்னைக்கு பேசின பேச்சுல ஒன்றிய அரசு அப்படின்ற சொல்லையும் நீட் விலக்கு மசோதாக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒன்றிய அரசு அப்படின்ற சொல்ல பாஜக அரசுக்கு எதிராக இருக்கவங்க பயன்படுத்துவாங்க, பாஜக அரசுக்கு ஆதரவா இருக்கிறவங்க மத்திய அரசு அப்படின்ற சொல்ல தான் பயன்படுத்துறாங்க. இதை நம்மளால தொடர்ந்து பார்க்க முடியுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நடிகர் விஜய் பாஜக அரசுக்கு எதிரா இருக்கிறாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் எழுப்பப்பட்டு வருது. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஒன்றிய அரசுனா அப்போ தனியாக தான் இருப்பார். ம் வேற என்ன இது, இவர் தனியாக தான் இருப்பாருன்னு எனக்கு தோணுது. சப்போர்ட்டெல்லாம் இருக்க மாட்டார், தனியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆதரிக்க மாட்டார், எதிர்ப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல, தப்பு இல்லைல்ல.
ஒன்றிய அரசுன்றது நம்ம அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்குதுங்க. ஒன்றிய அரசுன்றது விஜய் சொல்லி ஒன்றும் ஒன்றிய அரசுன்னு கிடையாது. இவர் ஒரு என்டர்டைன்மெண்ட்டு. என்டர்டைன்மெண்ட்டு கிட்ட வந்துட்டு என்டையர் தமிழ்நாட்டை கொடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி வந்துட்டு தீண்டாமை ஒழிப்பு, சுயமரியாதை, இது எல்லாத்துக்கும் பாடுபட்ட உழைச்ச தலைவருங்க எல்லாம் இருக்காங்க. இவர் முதல்ல சினி ஃபீல்டை விட்டு வந்து வெளியே வந்து மக்களுக்கான போராட்டத்தை ஸ்டேஜில் விட்டு திரையில் விட்டுட்டு தரையில் வந்தால் தான் எடுபடும்.
ஃபர்ஸ்ட் டைம் ஆனா பேசியிருக்காரு அரசியல் பத்தி, நீட் வந்துட்டு எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி.
குழந்தை அம்மான்னு பேசுறது ஃபர்ஸ்ட் டைமு. முப்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு வயசில் ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் தாங்க இருக்குது. கோடி கோடியாக துட்டு வாங்குறாரு. கோடி கோடியாக ஜனத்தை பார்க்கட்டும், அவங்க கஷ்டத்தை பார்க்கட்டும், அதுக்கப்புறம் போய் கோட்டைக்கு போதுனா நேராக கோடம்பாக்கத்துலேருந்து கோட்டைக்கு போகணும் எப்படி சொல்லுங்கள். தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் போதுங்க. அவர் மோடிக்கு சப்போர்ட்டாக, மோடி இந்த வருஷம் தான் இருப்பார், அடுத்த வருஷம் சாதா ஒரு எம்பியாக இருக்கிறாரா இல்லை ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறாரா தெரியாது. பிஜேபி சப்போர்ட்டாக இருந்தால் காணாமல் போயிடுவார்.
திமுகவோட கொள்கையை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி ஓரியன்டாக போகிறாரு. அவரை வந்து நம்ம தனியாக தனித்துவமாக வருவான்னு தான் எதிர்பார்க்குறோம். அவங்களுடைய கொள்கைகளே ஃபாலோ பண்ணுறப்ப அது வந்து ஒரு மாற்று தானே எதிர்பார்க்குறாங்க. அவர் இதுமாட்டு வேற மாதிரி வரணும் இல்லைங்களா? இவங்க கொள்கையிலேருந்து மாறுபட்டாதானே நம்ம ஒரு மாற்று சக்தியை தான் எதிர்பார்க்குறோம் இல்லைங்களா? அதனால அவங்கள ஓரியன்டாக போகிற மாதிரி இருக்குது. பேக்ரவுண்ட்லேயே பிஜேபி தான் இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ஓட்டை பிரிக்கிறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா பண்ணுற மாதிரி தெரியும். திமுகவோட ஓட்டை குறைச்சி இவங்க வர்ற மாதிரி ஏதோ ஐடியா பண்ணுற மாதிரி ஃபைனல் ஸ்டேஜில் அவங்க கூட இவ்வளோ மெர்ஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ கூட்டணி கட்சி வைக்கும்போது பிஜேபி கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு
அப்படி ஒரு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுதுங்க. ஃபைனலாக பேக்ரவுண்டில் அவங்க தான் செயல்படுவாங்களோன்னு ஒரு சி- சின்ன டவுட்டு.
வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் கால காலந்தாப்பா அந்த நேரத்தில் தான் அந் அந் அது வந்து ஒன்றிய அரசுங்கிறது இப்போ உள்ள ஃபேஷன் எல்லாருமே சொல்கிறாங்க.
பிஜேபிக்கு ஆப்போசிட்டா வருவாரா? இப்போ ஒன்றிய அரசுன்னு வேற வார்த்தை சொல்லியிருக்காரு. அவர் இருந்தா
மத்திய அரசு அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிட்டு. விஜய் வாரது காலம்தான் பதில் சொல்லும். வாரத்துக்கு முன்னாடி எல்லாரும் இப்படி தான் பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க.
அபவுட் அவருடைய விஷயம்தான். ஆஸ் ஆஃப் now வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, விஜய் ஸ்டாண்ட் அவுட். அவர் ஒரு தனி டிவிகே கட்சி வச்சிருக்காரு. அவர் மேபி அவர் தனியாக பண்ணலாம். இன் ஃபியூச்சர் பேஸ்ட் அந்த சப்போர்ட், இப்போ பிஜேபி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்தால், இன்கேஸ் அண்ணாமலையோட ப்ரொட்டஸ்ட்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்தால், இன்கேஸ் வந்து தளபதி வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. They will be get like ஒரு காம்பினேஷனாக பண்ணால் நல்லா இருக்கும்.
BJP
Would be better because இன்னொரு சைடில் அண்ணாமலை வந்து ஒரு நல்ல எம்பிஏ ஸ்டூடெண்ட், ஒரு ஃபைனான்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கு. பட் லைக் அவங்க வந்து என்னுடைய ஆஸ் அ எம்பிஏ ஸ்டூடெண்ட்னா, ஸோ ஆக்சுவலி நான் ஃபீல் பண்ணுறேன் லைக் இப்படி வந்தால் குட்டாக இருக்கும். இல்லை, அதான் அந்த அந்த வேர்ட் காமனைஸ் ஆயிடுச்சு. ஆஹ் இன்னொரு rest of the word use பண்ணுறதுக்கு இந்த வேர்ட் யூஸ் பண்ணால் இன்னும் பொட்டென்ஷியலாக இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்க்கு நிறைய பூம் ஆகும், they will support அப்படின்ற அந்த டைமில் அப்படி யோசிச்சு கூட அவர் சொல்லியிருக்கலாம். இடணும் அவர் என்ன எதுக்கு சொன்னாருன்னு இன்னும் இன்னும் ஒரு டூ இயர்ஸில் தெரிஞ்சிடும் அஃப்கோர்ஸ்.
பட்
யா யா அதான் அவர் இப்போ பண்ணுற நடவடிக்கைலாம் பார்க்கும்போது அகேன்ஸ்டாக இருக்க மாதிரி தோணுது. இன்கேஸ் வந்து சேரலாம், யாருக்கு தெரியும் லைக்.
பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் வந்த பிறகு அவங்களுக்குள்ள என்ன இது பேச்சுவார்த்தை நடக்குது நமக்கு தெரியாது.
விஜய் ஆட்சிக்கு வரும்போது ஏதாவது கட்சி கூட கூட்டணி வச்சுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், நாம் தமிழர் கூட இருக்கலாம்.
நாம் தமிழ் மோடிக்கு ஆப்போசிட்டா தான் இருப்பாரா?
ம் ஆப்போசிட்டாக இருப்பாங்க.
எனக்கு தெரியல மேம். ஒரு அரசியல் வருவார்லாம் ஐடியா கிடையாது மேம். அப்படி இல்லை மேம், அவர் அரசியல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பாஜகவுக்கு எதிரா இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
I think எனக்கு தெரிஞ்சு இருக்கலாம், எதனா இருக்கலாம்.
பாஜக சொல்லுங்க.
தளபதி இப்போ வந்து பார்த்து எல்லா கட்சியுமே பயப்படுது. ஏன்னா இப்போ வந்து இந்த கூட்டணி வரணும், அந்த கூட்டணி, தளபதி வந்து எங்கள் கூட்டணி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வருது. தளபதி எந்த கட்சியும் போக மாட்டார், தனிச்சு தான். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் தளபதி மட்டும்தான். அது யாராலையும் மாற்ற முடியாது. அது தளபதி அப் அப்படி தான். கண்டிப்பாக ஆப்போசிட் தான் டிஎம்கேக்கு பாஜக. தப்பி தவறி அதிமுகவுக்கு போகலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது என்னன்னு தெரியல. ஆனால் கன்ஃபார்ம் பிஜேபி போகும் வாய்ப்பே கிடையாது. அடினா செம்ம அடி விழும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தலில் மோடிக்கு தான்.
மோடிக்கு.
பிஜேபி சப்போர்ட்டாக இருப்பாரான்னு கேட்டாலும் I don't think so. இல்லை காங்கிரஸ் சப்போர்ட்டாக இருப்பாரான்னு எனக்கு தெ- எனக்கு தெரியல. மேபி அவர் தனிச்சு தான் இருக்கணும். பட் அப்படி இருந்தாலுமே வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் பசங்களுக்கு வந்து I don't think so it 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 won't work out. ஏன்னா ஸ்டாலின் இப்போ வந்து அவர் பண்ணுற இதுவே வந்து யூத்துக்கு ஒரு இம்பாக்ட் இருக்குது. ஏன்னா ஒரு அவ்வளோ விஷயம் பார்த்துருக்காரு, அவங்க அப்பா கூட இருந்திருக்காரு. அவங்க அப்பா கூட இருந்து இப்போ அவங்க பையன் பண்ணிட்டு இருக்காரு. பட் விஜய்க்கு வந்து அந்த சப்போர்ட் எதுவுமே இல்லை. ஸோ அவர் பார்த்து அதை கற்றுக்கிட்டு அவர் நிறைய ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதுனால இருக்குது. பட் பிஜேபி கூட அவர் சேருவாரா அப்படின்னு கேட்டால், சேர்ந்தாருன்னா I thinks இந்த திராவிட கட்சியில் வந்து அவருக்கு அந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்காது. சப்போர்ட் பண்ணாலும் அவருக்கு ஸ்டாண்ட் பை பண்ண யூத் மட்டும்தான் இருக்காங்க. ஸோ அதை தாண்டி Our I think சேர மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் சேர்ந்தாருன்னா, ஏன்னா இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர்ன்ற ஒரு விஷயம் ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டின்றலே அவருக்கு தெரிஞ்சிருக்கும் சேர்ந்தா என்ன ஒரு சுச்சுவேஷன் ஆகும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் பிஜேபி தேவையில்லை, பிஜேபி தேவைப்படாது அப்படின்ட்டுன்னு. ஏன்னா கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலை நின்னப்பயே அவ்வளோ ஸ்ட்ராங்காக நின்று சொன்னாங்க, வின் பண்ண முடியும், ஜெயிச்சிருவோம் நாங்கள் அப்படின்ட்டுன்னு. பட் ஸ்டாலின் முன்னாடியே சொல்லிட்டார் ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி அப்படின்றது. ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின், இந்துஸ், முஸ்லீம் வந்து யுனைட்டாக இருக்கும். பட் அந்த சைட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது டிஃபால்ட்டாக. ஏன்னா மோஸ்ட்டாக அங்கே படிக்க விட மாட்டாங்க. படித்தா நான் அதான் நம்ம ஊர் மக்கள் அங்கே படித்ததுனால ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி, அங்கே யாருமே படிக்க விடல. அதனால தான் மோஸ்ட்டாக அந்த பக்கம் யூபி அந்த சைட்லாம் வந்து பிஜேபி ஜெயிச்சாங்க. ஸோ அதனால் க விஜய் சப்போர்ட் பண்ண மாட்டார், I don't think so. அவர் தனியாக தான் நிற்பார். நின்று மேபி இதுக்கப்புறம் ஒரு ஜென்ரேஷனை தெரிஞ்சுக்கிட்டு வேணால் அவர் நிறைய பண்ணார்னா பை சான்ஸ் இந்த இயர் இல்லைனா இந்த இது இல்லைனாலும் ஒரு டென் இயர்ஸ் அப்புறம் வேணால் அவருக்கு மேபி பாசிபிலிட்டிஸ் தான் சொல்ல முடியும்.
அது நமக்கு எப்படின்னு சொல்ல முடியும். அவர் என்ன பிளான் பண்ணுறது நமக்கு தெரியாது இல்லையா? அவர் மக்களை நல்லா பண்ண எதிர்பார்க்குறாரு. இல்லை, அவர் தனியாக தான் இருப்பார் நான் நினைக்கிறேன்.
பிஜேபிக்கு சப்போர்ட்டா இருப்பாரா இல்ல ஆப்போசிட்டா இருப்பாரா?
இருக்கலாம் இருக்கலாம், என்னோட கருத்து இருக்கலாம்.
பிஜேபி சப்போர்ட்டா
இருக்கலாம்.
ஆப்போசிட்டாக தான் அமையும். பிஜேபிக்கு ஆப்போசிட்டாக தான் விஜயோட அரசியல் கண்டிப்பாக இருக்கும். அவர் ஒரு மூன்றாவது அணியாக வரணும்னு தான் பார்க்குறாரு. அதனால கண்டிப்பாக அவர் நாம் தமிழர் எப்படி தனியாக இப்போ எட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்களோ அதை ம அதை விட அவர் அதிகமாக வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வச்சா நாம் தமிழர் கூட தான் அவர் வைப்பார். மற்ற கட்சி கூட அவர் வைக்க மாட்டார். ஆஹா, ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஎம்கேக்கும் ஏடிஎம்கே கூடயும் அவர் வைக்க மாட்டார்.
மோடிக்கு வந்து ஆப்போசிட் தான் இருக்கும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து மத்திய அரசு வந்து ஒன்றுமே பண்ணலை. அப்படி இருக்கும்போது நம்ம தளபதி வந்து சிஎம்மாக இருக்கார் ஸ்டாலின் சார். அவர் என்ன வந்து சொல்கிறாரோ அதை தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அது எதிர்பார்ப்பா சொல்ல முடியாது. அரசியல்வாதியில் வந்து இப்படி தாவுறாங்க அப்படி தாவுறாங்க அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒன்றிய அரசு வந்து பொதுவான வார்த்தை, அவங்க தான் சொன்னாங்க, மத்திய அரசு சொன்னாங்க, அப்புறம் ஒன்றிய அரசு சொன்னாங்க. அதை வச்சு தான் நம்ம பேசின்னு இருக்கார் நம்ம தளபதி விஜய்.
மாட்டார் கண்டிப்பா ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியாது.
கண்டிப்பா
மோடிக்கு ஆப்போசிட் தான் இருப்பார். ஏன்னா அவர் அரசியல் வேற, உங்கள் அரசியல் வேறையா இருக்கும். கூட்டணியெல்லாம் அடிச்சுக்க மாட்டார். சீமான் கூட வச்சுக்கிற வாய்ப்பு இருக்குது. கொள்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அவர் கொள்கை வேறு மாதிரி இருக்கும், உங்கள் கொள்கை வேறு மாதிரி இருக்கும். அதனால சப்போர்ட் ஆகாது பிஜேபிக்கு. சப்போர்ட் ஆப்போசிட் தான்.
ஆப்போசிட்டா இருப்பார்.
அதனால தான் நீட்டு விஷயம் நீங்கள் பேசிக்கிறல்ல, அப்போ இல்லை தெரில, ஆப்போசிட்டாக தான் இருப்பார்.
மோடிக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கும். ப்ளஸ் அவருடைய இன்னொரு இது என்னன்னா டிஎம்கேக்கு எதிர்ப்பாக தான் அவர் மெயின் இதுவாக இருந்திருக்காரு. தமிழக அரசு சப்போர்ட் பண்ணுவார். பட் ஆனால் நீட்டு வந்து எல்லாருமே நம்ம சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் என்னோட இது அவருடைய இது டிஎம்கேக்கு ஆப்போசிட் தான் இன்னொன்று. அது நமக்கு தெரியாதுங்க, அவருடைய முடிவு தாங்க. இல்லை, மோடிக்கு ஆப்போசிட் தான் அவர் வரதான் நினைக்கிறேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.